இது மாடு வாடிப்பட்டி சந்தைக்கு போகணும்.
வாடிப்பட்டி சந்தைக்கா?
ஆமாண்ணே.
மேலப்பாளையத்துல இருந்து வாடிப்பட்டிக்கு போகுது.
ஆமாங்க.
இங்க இருந்து அங்க கொண்டு போனா லாபம் கிடைக்குமா?
லாபம் கிடைக்கும்னு தான் வாங்கியிருக்கோம்.
இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது கெச்சப்பு.
இது
இது 34 ரூபா சொன்னாங்க, 27 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இதுல பால்லாம் எப்படி இருக்கும்?
பால் ஈண்டாத்தான் சொல்ல முடியும். இப்போ கிடாரி பால்
பால் நல்லா இருந்தா 1 லட்சம் ரூபாய்க்கு விற்குங்க.
1 லட்ச ரூபாய்க்கு விற்கும். கண் போடும்போது 1 லட்ச ரூபாய்க்கு விற்கும்.
ஹெச்எஃப்க்கு தான் மதிப்பு கூடுதலும்.
ஆமாம், ஹெச்எப் தான் மதிப்பு கூட.
எவ்வளவு அண்ணாச்சி சொல்றீங்க?
நான் 27 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 35 ரூபான்னு கொடுப்பேன்.
அதுக்கு காணுமா அண்ணாச்சி மதிப்பு?
மதிப்பு இது வடக்க கூட விற்கும்.
நம்ம ஏரியா வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்குது?
அழகாக தாங்கும், அழகாக தாங்கும்.
தாங்கண்ணா. வீட்லயும் போட்டுக்கலாம், வீட்லயும் வளர்த்துக்கலாம், மேய்ச்சல் விட்டுக்கலாம்.
ஆ, மேய்ச்சல் போதும், மேய்ச்சல் போதும்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க நீங்க இன்னைக்கு?
3 மாடு வாங்கியிருக்கோம்.
எல்லாமே ஹெச்எஃப் தானா?
ஆமாம், எல்லாம்.
தமிழ்நாட்டுல ஹெச்எஃப் தான் ரொம்ப விரும்புதாங்களோ?
ஆமாம் ஆமாம்.
வேற இந்த மாட்டை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன், எப்படி இருந்து என்ன ஏதுன்னு சொல்லி. சொல்லியா?
ஹெச்எப்பு இன்னும் பல் போடல, அதான் பிறகு வேலை மேய்ச்சல.
ஓ, இளங்குது.
ஆ, இலை மாடு இன்னும் பல் போடல. பல் போட்டால் அது பருமாடாக வரும். பல் போடல கிடையாது.
சைஸ் நல்லா பருவட்டு மாடு தானே? அண்ணாச்சி வாடிப்பட்டி சந்தைக்கும் போறீங்க, மேலப்பாளையம் சந்தைக்கும் வாரீங்க, ரெண்டு உள்ள வித்தியாசம் ஏதாவது சொல்லுங்களேன் ரெண்டை பற்றியும்.
ஆ, விலை. ஆமாம். ஆ, ரெண்டு வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. 1 2 இப்படி நல்ல மாடு வந்தால் நம்ம வாங்குவோம்.
ஓ, வாங்கி அங்க கொண்டு வித்துக்கலாம்.
ஆமாம்,
வாடிப்பட்டில இருந்து வாங்கி இங்க கொண்டு விற்க முடியுமா?
அது முடியாது, அது முடியாது. அங்கே விலை பயங்கரமாக இருக்கும், உங்கள் வாங்கி வைக்க முடியாது.
15 ரூபா 20 ரூபாய்க்கு மேலப்பாளையத்துலாம் கிடைக்கும்.
ஆமாம், சுழி சுண்டு பார்த்து வாங்கணும்.
வேற மற்ற சந்தையில 20 ரூபா 15 ரூபாய்க்குலாம் மாடு கிடைக்குமா?
கிடைக்கும் மாடு கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாடு கிடைக்கும். கிழட்டு மாடாக கிடைக்கும். இப்படி இலை மாடு கிடைக்காது. இது இன்னும் பல் போடாத கிடையாது. அதனால ரேட்டு கூடாது.
ஈரோடு சந்தைக்கெல்லாம் நீங்க போவீங்களா?
ஆமாம், அங்கே போனால் சென்னையில இருந்தால் 1 லட்ச ரூபாய்க்கு விற்று போவோம் இந்த மாடு.
அங்க
சென்னை போட்டு வச்சிருந்தா 1 லட்ச ரூபாய்க்கு இந்த மாடு விற்று போவோம்.
சென இருக்கணும்.
ஆ,
பால் கறந்தா எவ்வளவு கறக்கும் அண்ணாச்சி வந்துச்சுன்னா நல்லா? 10 10 வரும்.
கறந்துச்சுன்னா ஒரு 8 லிட்டர் வரும். தலைத்துல அவ்வளோ வரும். ஈத்து ஆகும்போது தானே வரும். தலைத்துல அவ்வளோ வரும்.
அண்ணாச்சி உங்களுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், இங்கே சுங்கத்து போகுது.
எந்த ஊருக்கு?
ஒட்டாங்கநட்டி.
ஒட்டாங்காய். ஓய் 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 ஓய். இது எதுக்காக போகுது?
உழவு மரத்துக்கு.
உழவுக்கு.
உழவு விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும்.
உழவுக்கு எப்படி இருக்கும் விவசாயத்துக்கு? ஜம்முன்னு இருக்கும். வயசுலாம் எப்படி மாட்டுக்கு?
ரெண்டு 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 பல்லு.
2 பல்லுன்னா எத்தனை வருஷம் அண்ணாச்சி?
2.5 வருஷம் வருது. இது வடக்க ஓசூர் வட்டாண்ணே.
மாடு எப்படி இருக்கும் உழவுக்குலாம்? நல்லா ஸ்பீட் இருக்குமா?
ஆ, நல்லா இருக்கும், நல்லா ஃபீட் இருக்கும்.
நல்லா
இது 60 ரூபா சொன்னாங்கண்ணே.
கடைசியில முடிஞ்சது 55.
55. ஆமாம்.
மதிப்பு எப்படி சரிதானா?
ஆ, பரவாயில்ல. மாடு வரல, காய்ங்க மாடு வரல, மதுரைக்காட்டு மாடு ஒன்றும் வரல. அதனால தான் இது ரெண்டு தான் வந்துருந்தது.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
நாங்கள் சம்சாரி தான்.
சம்சாரி. கால பேர் என்ன? பூர்ணியா.
பூர்ண வட்டம், வடக்க ஓசூர் வட்டம்.
வாங்கும் போது நம்ம என்னெல்லாம் பார்க்கணும்? ஒரு புதுசா ஒரு ஆள் வராங்க,
நெத்தியில வந்து ஒரு சுழி தான் இருக்கணும்ண்ணே. நெத்தியில ஒன்று இருக்கணும், குறுக்கில் ஒன்று தான் இருக்கணும்.
அவ்வளவுதான்.
வேற மித்த இடத்துல இருக்கிறது வாங்கக்கூடாது. பல்லு 8 பல்லு இருக்கான்னு எண்ணி பார்க்கணும்.
இதுல எத்தனை பல்லு இருந்துச்சு?
8 இருக்கு.
இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருந்தீங்களா இல்லையா?
ஆ, வச்சிருந்தோம்ண்ணே.
அது என்ன சந்த மாடு?
ஆ, சந்த அது வீட்டில் அடக்கு.
நிறைய உழவு இருக்கு. அப்புறம் 2 மாடு
ஆ, உழவு இருக்கு. இப்போ ரெண்டாவது நாங்கள் அறுப்போம். இப்போ அறுத்துட்டு அதுக்காண்டி மாடு எடுக்கும்.
அடுத்தால என்ன டிராக்டர் உழவுக்கும் மாடு வச்சு உழவுக்கும் மாடு உழவுனா நல்லா பிடிச்சு வரும் அப்படிங்காங்க.
ஆமாம். ஆ, பயிர் நல்லாயிருக்கும், மரம் அடிக்க நல்லாயிருக்கும், தண்ணி நிற்கும் இல்லை மாட்டை வச்சு அடிச்சா.
சந்தை வந்து அழகான மாடுனா வல்லநாடு பக்கம் கலியாவூர். இது என்ன ரக மாடு அண்ணாச்சி? அழகா இருக்க.
நாட்டு மாடு.
இருஜாதி மாடு.
கெச்சப் வாங்கலாம், செவலை வாங்கலாம்.
பிள்ளை பாலுக்கு வீட்டு பாலுக்கு வாங்கிட்டு போறோம்.
வீட்டு பாலுக்குன்னா நாட்டு மாடு கலப்பு நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்கும்.
இது பால் அப்ப எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் அவங்க 2 லிட்டர் இருக்குமுங்காங்க, நாங்க ஒரு 1 லிட்டர் இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டு போறோம்.
காம்படிலாம் நல்லா இருக்கா?
அது நல்லா இருக்கு.
ரெண்டு காம்பு நல்லா பெருசா அந்த மாதிரி ரெண்டு காம்பு
எல்லாத்துக்கும் சின்ன கம்பா இருக்கு, வேற ஒன்றும்.
ஒண்ணு இல்லை, அது ஒண்ணு இல்லைண்ணே. பட்டை கண்டோட்டி
எங்களுக்கு இந்த மாடு நேரம் பிடிக்க தான் வந்து வாங்கணும்.
மனசுக்கு பிடிச்சிருக்குண்ணே.
மனசுக்கு நேரம் பிடிச்சதுக்கு அதை பார்த்து வாங்கணும்.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
தலையீத்து மாடு.
தலையீத்து. என்ன கலர் அண்ணாச்சி இது?
செம்பரை.
கருத்தப்போர், கருத்தப்போர் கண்டி.
கரும்போர், செம்போர்.
கரும்போர் செம்போர். கரும்போர் செம்போர் எப்படி இருக்கு கண்டி? கண்ணுக்குட்டி செம்போர்.
ஜம்முனு. ஆமா, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியா?
நாங்க கன்னியாகுமரி மாவட்டம் ஆத்தூர் செவரக்கோடு வாங்கிட்டு போறோம்.
உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் உண்டுல அண்ணாச்சி?
சந்தைகள் உண்டு. மாடு வாங்குறதுக்கு இந்த சந்தை தான் ஃபேமஸ்ன்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் மாடு இந்த மாதிரி கிடைக்காது.
நிறைய வெரைட்டி வருதா?
நிறைய வெரைட்டி இருக்கு, பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கலாம்.
நல்லா பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
இங்க ஏராளமா மாடுகள் வருது. ஏராளமா பார்த்து வாங்கலாம். ரொம்ப போட்டி போட்டு தான் வாங்க வேண்டி இருக்கு. 30 சொன்னாங்க, 22க்கு முடிஞ்சது.
எத்தனாவது ஈத்து?
ஈத்து அவங்க சொன்னது தலைப்பேரன்னு சொன்னது. இது எப்படி ரெண்டாவது பேர் மூணாவது பேர் ஆயிருக்கும். அவங்க விற்கிறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம பார்த்து மனசிலாக்கிடணும். பால் என்ன ஒரு 5 லிட்டர் கிடைக்கும் போல இருக்கு.
3 2.
ஆமா,
வீட்டுல மாடுகள் எத்தனை மாடுகள் வளர்க்கீங்க?
வேற ஒரு மாடு இருக்கு, 2 ஆடு இருக்கு.
ஆடு லாபமா மாடு லாபமா?
ஆடோட மாடு தான் லாபம்.
சிலர் ஆடு லாபங்காங்க.
அது தனி ஆடுன்னா அப்படியே பண்ணை வச்சு வளர்க்குறவங்களுக்கு லாபம், எல்லாமே 1 2 வைக்கிறவங்களுக்கு நஷ்டம் தான். மாடுக்கு தாராளம் புல்லு கிடைக்கும், ஆடு கிடைக்கும், மாடுக்கு தாராளம் புல்லு கிடைக்கும் எங்க ஊர்ல. அதனால மாடு நல்லா செழிப்பா வரும். இதோட சேர்த்து 3 மாடு ஆச்சு.
3.
ஆமா ஆமா, இன்னும் சேர்க்கணும்.
இன்னும் சேர்க்கணுமா எண்ணிக்கை?
இதை கொண்டு போயிட்டு கொஞ்சம் இதாயிரம் அடுத்து இன்னும் சேர்க்கணும்.
எத்தனை மாடு வரை சேர்க்கலாம்னு ஒரு ஐடியா?
ஒரு 10 மாடு வரை வளர்க்கலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. இது இப்போ உள்ள அளவுக்கு பெரிய சம்பாதிக்க முடியாது. இப்போ உள்ளதுக்கு அதுக்குள்ள அளவுக்கு வாங்கல. இது வீட்டை சேர்த்து பால் தான் வாங்கி இதை வச்சு லாபம் சம்பாதிக்கிற அளவுக்கு வாங்கல. அந்த அளவுக்கு வாங்கணும்னா ஒரு 40,000 ரூபாய்க்கு பசு மாடு வாங்கணும். என்ன தான் ஒரு 10-15 லிட்டர் பால் கிடைக்கும், சம்பாதிக்க முடியும். இது வச்சு பால் சம்பாதிக்க முடியாது. வீட்டு அவசியத்துக்கு தாராளமாக பால் கிடைக்கும். கண்ணுக்குட்டி நல்லா வளர்ந்து கொஞ்சம் நல்லா செழுமையாக வரும். அதை வச்சு தான் அடுத்தது பின்ன வாங்கணும்.
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டியா வாங்குறதுனால நமக்கு என்ன லாபம்? ஒரு மாடை மட்டும் வாங்கலாம், ரொம்ப கண்ணுட்டி மட்டும் வாங்கலாம்.
கண்ணுக்குட்டி நம்ம இல்லை, கண்ணுக்குட்டி இது சீக்கிரமா வளர்ந்துரும். வளரும் போது நல்ல விலைக்கு வித்துடலாம். இதையே
அப்ப மக்கள் வாங்க வச்சு ஒரு மாடு ஒரு கண்ணுட்டியோட சேர்த்து வாங்கதான் லாபம்.
சேர்த்து வாங்குறது நல்லது.
ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க கேரளாக்கு.
கேரளாக்கு. ஆ
அழகான மாடு.
ஆ
எதுக்காக இந்த மாடு வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்க தான்.
வளர்க்க.
ஆமாம்,
ஓகே, கண்ணுட்டியை தட்டிலாம் விடுது.
அதான் வேறு கன்றுக்குட்டி நினைக்கிறேன்.
ஆ,
வேறு மாட்டுக்கு கன்றுக்குட்டி நினைக்கிறேன்.
ஓ அப்படி இருக்கும், வாய்ப்பு இருக்கோ?
ஆமாம்,
ஆமா, குடிக்க போது இது தட்டிலாம் விடுதுன்னா எவ்வளோ ரேட்டு?
அதான் அதான். சரி, 21 ரூபா ஒன்று.
20 வளர்ப்புக்கா?
வளர்க்க தான்.
நாட்டு மாடு.
ஆமாம்,
ஓகே, இது எப்படி மனசுக்கு பிடிச்சி உங்களுக்கு?
2-3 மாட்டம் கேட்டு பார்த்தோம். இன்னொன்றும் கேட்டோம் இதே மாரி.
ஆ,
அவங்க விலை ரொம்ப சொன்னாங்க.
இதுதான் பிடிச்சிருக்குண்ணே.
ஆமாம்,
கண்ணு குடிக்க விட மாட்டுக்க.
குடி குடிக்கு.
இல்ல காலை வச்சு அடிக்குதுல, மாடு விலகுது.
ஃபுல்லாக குடிச்சிட்டுல.
இது கண்ணுட்டி இதுல உள்ளதானா வேறயா?
தெரியலையே.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
எவ்வளவு காணும் இது?
அது இதான் 19 ரூபா 18 ரூபா அவ்வளோதான்.
ரேட்டு ஒரு 2000 ரூபா விலை கூட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அழகா இருக்குண்ணே, நல்லா குளிப்பாட்டி எடுத்து பிறக்கி ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காங்க.
ஆ
பால் தான் கொடுக்க மாட்டேங்குது, அதுலதான் ஒரு சின்ன சந்தேகம் வருது. இதோட கண்டுட்டியா வேற கண்டுட்டியான்னு தெரியல.
தெரியலையே.
கேரளால எந்த ஊரு?
பூஜப்புரம்.
இங்க சந்தைக்கு வந்து நல்ல டாப்பு மாடுண்ணே, நல்ல மடுக்கட்டு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம்,
அண்ணாச்சி எந்த ஊருக்கு போகுது?
மீனாட்சிபுரம்.
என்ன ரக மாடு இது?
நல்ல ஜாதி மாடு.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? ஸ்பெஷலா இருந்த மாதிரி
வாரத்துலேயே அவங்க 10 லிட்டர் வச்சுவாங்க, நாங்கள் ஒரு 7 லிட்டர் வச்சுருந்தோம்.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு வேளை சேர்த்தா.
ரெண்டு வேலையும் சேர்த்து 32 சொன்னாங்க, 26ன்னு முடிஞ்சிருக்கு.
இது வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்களா, மேட்ச் எல்லாம் கொண்டு போவீங்க?
மாடு மேய்ச்சல் போகும்.
இந்த மாடு வாங்கிட்டு போறது நமக்கு என்ன லாபம், என்ன ஸ்பெஷல் இந்த மாட்டை பத்தி?
என்ன இதை வச்சு பிழைக்கலாம்னு தான் வாங்கிட்டு போகிறோம்.
அப்படியா? நீங்க வீட்டுல மாடு வளர்க்கீங்களா?
கிடக்கு.
விவசாயியா இல்ல வியாபாரியா நீங்க?
நாங்கள் விவசாயி தான். ஒரு மாடு பருமாடாக இருந்தது எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
ஒரு நல்ல பருவட்டு மாடுனா சரி. அண்ணாச்சி, மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்கும், நிறைய பால் இருக்கும், நம்ம என்ன செய்யணும்?
குச்சி புண்ணாக்கு, தவிடு, மிச்சர் புண்ணாக்கு, சோளநாத்து, வைக்க.
அவ்வளோலாம் கொடுத்தா அவங்களுக்கு கட்டுப்படியாமா? பால் விலை எவ்வளவு ரேட் இப்போ?
பால் விலை 40 ரூபா.
டிகிரி அடிக்குமா இது?
அடிக்கும். இது கொஞ்சம் மாடு வரது கம்மி தான், பால் மாடு கம்மி தான்.
வரத்து குறைஞ்சாலும் ஆட்டோமேட்டிக்கா விலை கூடுமே.
ஆமாம், நாங்கள் ஒரு 22 ரூபா 23 ரூபாய்க்கு மதிச்சோம்.
அப்ப எவ்வளவு கூட விலை?
விலை வந்து 4 ரூபா கூட தான்.
வாங்கியிருக்கீங்களா இதை வித்திருக்கீங்களா?
வித்துருக்கேன், கொடுத்துருக்கேன்.
உங்க மாடு தானா?
எங்க மாடு தான் இது.
இந்த மாடு இது எவ்வளவு முடிஞ்சது?
சாத்தூர் பக்கம் 60,000 சொன்னோம், முடிஞ்சது 50,000க்கு முடிஞ்சிருக்கு. 50,000க்கு.
அப்படியா? மேலப்பாளைய சந்தையில் 50,000 வரைக்கும் போகுதா?
ஆமா, 50,000க்கு முடிஞ்சிருக்கு. மாடு கலர் தான் ஸ்பெஷல். இந்த ஹெச்எப் கலர்ல
சென்னையா சென்னை இல்லையா?
8 மாசம் செனை, நிரசன மாடு. இந்த அண்ணன் தான் வாங்கியிருக்காப்புல.
உங்களுக்கு என்ன லாபம்?
நல்ல மாடுதானே
வாங்கியிருக்கீங்களா இவ்வளவு 50,000 ரூபாய் கொடுத்து
வாங்கியிருக்கு. நம்ம வியாபாரத்துக்கு தான் வாங்கியிருக்கோம், விற்பனைக்கு தான்.
வியாபாரத்துக்கு தான். விற்பனை யாரும் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
யார் கேட்டாலும் கொடுத்துருவோம்.
எவ்வளவுதான் கொடுப்பீங்க?
60 ரூபா சொல்லுவோம், ஒரு 55நாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துரு. இது இனிமே எந்த சந்தைக்கு கொண்டு போவீங்க?
சந்தைக்கெல்லாம் போகாது, வீட்டில் போட்டு தான் வைக்கணும்.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல அப்போ?
பால் 8-10 வரும்.
அப்படியா?
மாடு பரு சைஸ் மாடு தானே, கெச்சப் தானே.
இங்க எப்படி வாங்குனீங்க? நீ கறந்து வாங்குனீங்களா எப்படி வாங்குனீங்க?
எப்படின்னா
இங்க கறந்து வாங்குனீங்களா?
இல்லை இல்லை, கறக்கிறதுக்கு இப்போ சென மாடுல, சென மாடு தானே. இன்னும் 20 நாளையில் வேணும், 20 நாளையில் வேணும்,
20 நாள்ல ஈணுமா? இல்ல 8-10 மடுவை பார்த்தே கண்டுபிடிச்சிருவீங்களோ நீங்க?
பார்த்துக்கலாம்.
அனுபவம் தான். இந்த பால் நரம்புன்னு சொல்ல இருக்குதா?
ம் ஆமாம், நரம்பு கோழி நல்லா இருக்கலாண்ணே.
நல்லா இருக்குதா?
ம்
இந்த மாடை வேற என்ன லாபம்? ஒரு ஆள் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு நாள்ல?
வாங்கிட்டு போனால் இந்த ஒரு மாடும் போதும் ஒரு குடும்பத்துக்கு. ஒரு குடும்பமே பிழைச்சிக்கலாம் அந்த ஒரு மாட்டை வச்சு.
அப்படியா?
நல்லா கறக்கும்.
50,000 ரூபாய்க்கு வாங்கினா எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் அந்த பாலை வித்து?
ஒரே இதில் டபுள் ஆக்கிடலாம். 6 மாசத்துல அந்த ரூபாய் எடுத்துடலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமாம் ஆமாம், பால் செக் பண்ணிட்டு இருந்தேன்.
இதுல ஏதோ செக் பண்ணீங்களே, எப்படி அண்ணாச்சி?
இது கெட்டு பாலை நம்ம இழுத்து பிடிச்சது.
ஓ
கெட்டி வந்த பாலை நம்ம திறந்து விட்டு, ஆமாம், திறந்து வெளியே விட்டு கொண்டு போனால் தான் அங்கே போகும்போது இதாகிடும்.
கறந்து வெளியே விட்டுறணும்.
இல்லைன்னா காய்ச்சல் ஏதாவது வந்துடும்.
ஸோ அதனால மக்கள் மாடு வாங்கும் பட்சத்தில் கெட்டுப்பால் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கறந்து வெளியே விட்டுருங்க.
ஆமாம், வெளியே விட்டுரும்.
Okay, super super.
அந்த மாதிரி காம்பெல்லாம் நல்லா இருக்குண்ணே, பார்த்தீங்களா?
காம்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், வரவெல்லாம் நல்லா இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை 20, முடிஞ்சது 17.
சொன்ன விலை 20, 17. ஆமாம்,
17னா எப்படி விலை உங்களுக்கு எப்படி தெரியுது?
இது நம்ம ஒரு உத்தேசம் வாங்கி வச்சு வாங்கியது. அங்கே கொண்டு போய் தீவனம் கொடுத்து நீ பார்த்துக்கணும்.
தேத்தணும்.
ஆமாம்,
17 ரூபாய்க்கு பால் எவ்வளவு லிட்டர் சொல்லியிருக்காங்க?
இது 4 லிட்டர் பால் தான் சொன்னார்.
ரெண்டு ரெண்டா அவ்வளவுதான் வரும்னா 17,000 ரூபாய்க்கு.
ஆமாம், 2 2. ஆமாம், 30 35 ரூபான்னா நல்லா வரும்.
35 ரூபாய்க்கு மாடுகள்லாம் இருக்குது அங்க வருதா?
இருக்கு இருக்குண்ணா, இருக்கு.
இருக்கு.
நம்ம விலைக்கு வாங்க முடியாது. இது சின்ன மாடு, வீட்டில் கொண்டு போட்டிருக்கலாம்.
சின்ன மாடு தீவனம் குறைச்சி போட்டுக்கலாம்.
ஆமாம், வரவெல்லாம் நல்லா இருக்குல்ல, அதனால தான் வாங்கினது. ஸ்பெஷல் வேற ஒன்றும் கிடையாது. அது நெத்தி, அது கொம்பு தான் கொஞ்சம் சாட்டம் கொடுத்தல. நல்ல கண்ணு, நல்ல கண்ணு.
ஓ, கொம்பு சாட்டானா எப்படி சொல்றீங்க?
கொம்பு சின்ன கொம்பாக இருக்கணும்.
ஓ, பெருசா இருக்கும் கொஞ்சம்.
ஆமாம், இது பெரிய கொம்பாயிடுச்சு.
சின்ன கொம்பா இருந்தா நமக்கு என்ன லாபம் அண்ணாச்சி?
சின்ன கொம்பாக இருந்தால் பார்வைக்கு நல்லா இருக்கும்.
லட்சணமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் பெரிய கொம்பு நம்ம வாங்கிட்டோம்.
சென்னையா இருக்கா இல்லாட்டா வெத்து மாடு தானே?
இல்லை இல்லை, வெத்து மாடு, வெத்து மாடு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்ம ஊரில் வந்து 4 மாடு இருக்குது. இப்போ இது வாங்கியிருக்கேன், ஒரு எருமை கன்று வாங்கியிருக்கேன் கிடாவு.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
வேற ஊரில் தான் ரப்பர் வேலைக்கு போவேன்.
அது போக மாடு வளர்ப்பு.
ஆமாம், சரி.
உங்க ஒரு லிட்டர் பால் எவ்வளோ அண்ணாச்சி உங்க ஊர்ல?
50 ரூபா.
50 ரூபா. 50 ரூபானா பரவாயில்ல.
நம்ம வீட்டில் குடிக்க சுத்தமாக பால் 50 ரூபா கொடுக்கும்.
உங்க ஊர் ஆட்கள் நிறைய கருப்பு தானே வாங்குவாங்க.
ஆமாம், நமக்கு செவலா தான் பிடிக்கும். இந்த மாதிரிப்பட்ட இதுதான் பிடிக்கும்.
என்ன ரகம் இது?
இது ஒரு செம்மரா அந்த மாதிரி வரும்.
செம்மறை. ஜெர்சி அதுன்னு சொல்றாங்களா?
இது கிடையாது, ஜெர்சி எல்லாம் இது கிடையாது.
கிராஸ்.
ஆமாம்.
சங்கரன் கோயில்
சங்கரன்கோயில் மாடு எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுதா விலை?
35 ரூபா சொல்லுது.
பால்
பால் ஒரு நவால் இருக்கும்.
4 4 8 லிட்டர் பால் 35 ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விலை சரிதானா? என்ன ரக மாடு இது?
கெச்சப்பு. ஆமாம், கெச்சப் தான்.
கச்சப்பா கச்சப் கிராஸா?
ஆ, 10 மாடு வந்துச்சு.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எப்படி இருக்கு வியாபாரம்? 9 வித்துட்டு.
9 2 2 நிக்கி. ஆமாம்,
இது எவ்வளவு நான் கொடுக்கலாம்?
ஒரு 30 ரூபா கொடுத்துட்டான்னு பார்க்கோம். அவங்க 25 கேட்காங்க.
மாட்டுக்கு நெத்தி அழகா இருக்கா? நெத்தி சுட்டிலாம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், கெச்சப் ஒரிஜினல் கெச்சப் இல்லை, ஒரிஜினல் கெச்சப்
அப்படி நெத்தியில வெள்ளை இருக்கா? இது சிலர் விரும்புவாங்களே.
விரும்புவாங்க. நீ கீழே இருக்காங்க, ரொம்ப சம்பல். இது 4 இது வச்சுக்கலாம்.
இது காம்பு என்ன காம்பு?
ரோஸ் காம்பு
அப்படியா? நல்லா இருக்குமா பால்?
நல்லா இருக்கும். இருபதுக்கு நல்லா கறவைக்கு நல்லா இருக்கும்.
30,000 ரூபாய்க்கு வாங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
இந்த 30,000 ரூபாய் அமௌண்ட்டா எவ்வளவு நாள் பால் கறந்து எடுக்கலாம்?
இப்போ இந்த இடத்துல ஒரு பாதி எடுத்துக்கலாம், பாதி ஒரு எடுத்துக்கலாம். அடுத்த நிலை ரூபா அமௌண்ட் அமையும்.
ஒரு ஈத்து 1000, ஒரு வருஷம் 1000னா 30,000 ரூபாய் எடுக்கு, ஒரு வருஷம் ஆயிருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு வருஷம் ஆயிரும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
அருமையாக மேயும். காட்டில் மேய்ஞ்ச மாட்டோம்.
ஹோய் ஹோய். எந்த ஊருக்கு போகுது மாடு?
ஆலங்குளம் 35க்கு முடிஞ்சிருக்கு.
இப்படி முடிஞ்சுது.
40 ரூபா சொன்னாங்க, 35க்கு முடிஞ்சிருக்கு.
எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி?
அது நம்ம வச்சு கறந்து பார்க்கல, அவன் ஒண்ணுமே சொல்லலை.
அவங்க சொல்லியிருப்பாங்களா? அப்படியா? 4 3 இருக்குமா?
ஆ.
இருக்கலாம்.
என்ன ரகம் இது?
அது மாட்டை பற்றி அந்த அளவுக்கு நமக்கு தெரியாதுங்கம்ல.
நீங்க விவசாயி?
விவசாயி, நம்ம மாட்டை பற்றி தெரியாது.
தெரியாது. எத்தனை மாடு வளர்க்கீங்க?
மாடு இப்போ வீட்டில் 2 மாடு கிடக்கு, ஒரு 3 மாடு.
எத்தனை வருஷமா மாடு வளர்க்கீங்க?
மாடு நாங்கள் 10 வயசுல இருந்தே மாடு தான் ஐயா.
காம்பு அதுன்னு சொல்லுவாங்களா?
அது துண்டு சுழி காம்பு கும்பு எல்லாம் பார்த்தாச்சு, கறந்து பார்த்தாச்சு. 4 காம்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. முதல்ல காம்பு தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் பாருங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
மார்த்தாண்டம் மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டத்துக்கு.
ஆமாம், விலை 28 கேட்டாங்க.
முடிஞ்சது
21. அவங்க தலையத்துன்னு சொல்லி முத எத்தனை சொன்னா தலையத்து மூணாவது. ஆமாம் ஆமாம்.
மூணாவது ஈத்துன. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சியில?
பால் என்ன ஒரு 5 லிட்டர் பால் இருக்கு.
மாடு முன்னாடியே வளர்க்கீங்களா இல்லை புதுசா வளர்க்கீங்களா?
முன்னாடி விலைக்கு. ஆமாம்,
உங்க ஏரியால பால்லாம் ஒரு லிட்டர் எவ்வளவு ரேட்ல போகுது?
50 ரூபா.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இப்போ ஒரு 5-6 மாட்டு இருக்கு.
இப்படி வீட்டிலேயே போட்டு வளர்ப்பீங்களா? மேய்ச்சல்லாம் போகும்?
வீட்டில்.
மேய்ச்சலுக்குலாம் மேய்ச்சல் இல்லாம எப்படி லாபமா இருக்கா?
இல்லை இல்லை, மேய்ச்சல் எல்லாம் முடியாது. ஆமாம், வைக்கோல்.
தீவன செலவு கூடும்ல அதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
நாகர்கோயில் கரெக்டா?
வேர்க்கிளம்பி.
வேர்க்கிளம்பி
இப்போ 22க்கு முடிச்சிருக்கோம்.
கண்ணுக்குட்டியோட சேர்த்து ஈத்துலாம் எத்தனை ஈத்து?
ஆமா, ஃபர்ஸ்ட்.
முதல் ஈத்தான்.
ஆமா, அது தெரியல, அப்பா தான் பேசிட்டு இருக்காரு.
பால் எவ்வளவு ஏதாவது சொன்னாங்களா? அப்படியா? யார் வளர்க்கறது? யார் வீட்டுல?
அப்பா தான்.
அப்பா வளர்ப்பாங்க. நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு கன்னியாகுமரி சந்தைகளை விட்டுட்டு மேலப்பாளையம் சந்தைக்கு வர என்ன காரணம்? இங்க எப்படி வெரைட்டி நிறைய இருந்துச்சா?
ஆமா ஆமா, வெரைட்டி நிறைய இருக்கு. ஜஸ்ட் பார்த்து வாங்கலாம் அப்படின்னு, நிறைய மாடல் இருக்குல்ல, பார்த்து வாங்கலாம்னு வந்திருக்கு. கிடைச்சது.
இதான் இன்னைக்கு அமைஞ்சுதோ?
ஆமா, தெரியல எனக்கு மாடு பத்தி அவ்வளோ தெரியல. அப்பா தான் வந்தாங்க, வாங்கினாங்க. கூட வந்தேன், சும்மா பார்க்கலாம் அப்படின்னு வந்து.
மாடு.